எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி மார்க்கெட் எப்படி இருந்துச்சு அப்படின்றத பார்ப்போம். நேற்று குளோபல் மார்க்கெட்டை பொறுத்த வரையும் நாஸ்டாக் நல்ல ஒரு டவுனாக இருந்துச்சு. இன்றைக்கி மார்க்கெட் டவுனாக ஓப்பன் ஆகும் அப்படின்னு நிறைய பேர் எதிர்பார்த்துருப்பாங்க. பட் நம்மளோட ஐடி ஸ்டாக் இன்றைக்கி வேறு மாதிரி பர்ஃபார்ம் ஆகி நல்ல ஒரு டாப்பில் போய் நிஃப்டி க்ளோஸ் ஆகிருக்கு. 25,000க்கு வெறும் 200 பாயிண்ட்டு தான் கம்மி அப்படின்ற மாதிரி இருக்குது. இன்றைக்கி ஆல்மோஸ்ட்டு 24,850 வரையும் நிஃப்டி போச்சு. போயிட்டு ஓரளவுக்கு 24,800 க்ளோஸ் ஆகிருக்கு. பட் மார்க்கெட்டு ரொம்பவே வாலட்டைலிட்டி தான். ஃபஸ்ட் ஹாஃப் பார்த்தோம் அப்படின்னா மார்க்கெட்டு டவுன் சைடில் போகிற மாதிரி நல்ல ஒரு மூவ் கொடுத்துச்சு. பட் செகண்ட் ஹாஃபில் கம்ப்ளீட்டாக ரிவர்ஸ் ஆகி நல்ல ஒரு அப் சைடில் வந்து க்ளோஸ் ஆயிருச்சு. மார்க்கெட் ஓவராலாக நல்ல வாலட்டைலிட்டி. பேங்க் நிஃப்டியும் அதே மாதிரி தான் டவுனில் ஓப்பன் ஆனது. இனிஷியலாக ஒரு நல்ல அப் மூவ், அதுக்கப்புறம் டவுன் மூவ், திரும்பி அப் மூவ். ஸோ பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரையும் 52,000 டு 53,000க்குள்ளே ஸ்டக் ஆகி கிடக்குது 2 வாரமாக. பட்ஜெட்டுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கு. பட்ஜெட் வந்தோடனையும் கண்டிப்பாக ஏதோ ஒரு சைடு அடித்து தூக்கிட்டு ஒரு 1500 பாயிண்ட் போயிடும் அப்படின்ற மாதிரி தான் தெரியுது. பட் வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்தியா விக்ஸ் பட்ஜெட் வரனால கொஞ்சம் கொஞ்சமாக ஏறிக்கிட்டு இருக்குது. ஸோ செவ்வாய்க்கிழமை பட்ஜெட் வந்துச்சு அப்படின்னா மார்க்கெட்ஸ் இன்னும் ஓரளவுக்கு ஏதோ ஒரு சைடு ட்ரெண்ட் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. மார்க்கெட்டு வந்து இங்கே 25,000 நின்றுமான்னு கேட்டால் கண்டிப்பாக தெரியாது. 26,000க்கு கூட போகலாம். பட் எங்கே போய் நிற்கும் அப்படின்றது யாருக்குமே தெரியாது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். அதுவும் இல்லாமல் இன்றைக்கி நிஃப்டி நல்ல அப்சைடில் போகிறதுக்கு காரணம் இந்த ஐடி ஸ்டாக்ஸ் தான். அதுவும் இல்லாமல் இன்ஃபோசிஸ் ரிசல்ட் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். அதுவும் ஓரளவுக்கு நல்லா இருக்க மாதிரி தான் தெரியுது. நாளைக்கும் நிஃப்டி ஐடி ஸ்டாக்ஸ் மூவ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பேங்க் நிஃப்டி கொஞ்சம் சைலண்ட்டாக இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. நாளைக்கு மார்க்கெட் எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம். Next straddle price. So நிஃப்டியை பொறுத்த வரையும் டீசெண்டான ஒரு 113 ரூபா ஸ்டேடல் தான். பட் ஃபஸ்ட் ஹாஃபில் ஒன்றுமே நடக்கலை. ஆல்மோஸ்ட் 1:30 மணி வரையும் வாலட்டைலிட்டி ஹையாக இருந்தனால ஒரு டிக்கேவும் நடக்கலை. பட் 1:30 மணிக்கு மேலே ட்ரேட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ரொம்பவே ஈஸியாக இருந்திருக்கும். அதே மாதிரி மார்க்கெட்ஸ் வந்து செகண்ட் ஹாஃபில் தான் கொஞ்சம் வாலட்டைலிட்டி குறைஞ்சிது. அதுக்கும் இல்லாமல் ஒரு சைடில் நல்ல ஒரு காமா மூவும் இருந்துச்சு. ஓடிஎம்ஸ்லாம் நல்ல ஒரு இந்த மணி கூட நிறைய ஓடிஎம்ஸ் போச்சு. நிஃப்டி எக்ஸ்பைரி கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருந்திருக்க நிறைய வாய்ப்பு இருக்குது. ஃபஸ்ட் ஹாஃப் அவாய்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ரொம்பவே ஈஸியாக இருந்திருக்கும் வாய்ப்பு இருக்குது. நான் இன்றைக்கி நிஃப்டியில் தான் ட்ரேட் பண்ணேன். என்ன ட்ரேட் பண்ணோன்றதை கூட அப்படியே பார்த்துருவோம். ஸோ ஒன்றும் பெரிய ட்ரேட்லாம் கிடையாது. பட் இனிஷியலி ஒரு 650ல் கேலண்டர்ன்ற 650ல் ஒரு அயன் ஃப்ளை போட்டேன். அயன் ஃப்ளை போட்டு ஒரு 28,000 ரூபா மேக்ஸிமம் லாஸ் அப்படின்ற மாதிரி போட்டுட்டு விட்டுட்டேன். ஒரு 11 மணிக்கிட்ட தான் போட்டேன். ஸோ கரெக்டாக இந்த டைமில் தான் போட்டேன்னு நினைக்கிறேன். நான் போட்டோன்னே மார்க்கெட்டு இமீடியட்டாக கீழே விழுந்துருச்சு. சரி கீழே விழுந்துருச்சு, அது கூட இன்னொரு அயன் ஃப்ளை ஆட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு 550ல் மார்க்கெட் இருந்தனால திரும்பி 550ல் ஒரு அயன் ஃப்ளை போட்டேன். சரி விட்டுருவோம், டோட்டலாக ஒரு 30,000 மேக்ஸிமம் லாஸ் இருக்குன்னு சொல்லி விட்டுடுவோம்னு நினச்சி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தா மார்க்கெட்டை அடித்து மேலே தூக்கிட்டு வந்துருச்சு. ஸோ திரும்பி என்ன பண்ணுறது அப்படின்னு மேலே வந்து திரும்பி 750ல் ஸ்டேடல் போட்டேன். ஆல்மோஸ்ட்டு ஸ்டேடலில் 3-4 ஸ்டேடல் போட்டேன். அதுக்கப்புறம் 800ல் இன்னொரு ஸ்டேடல் போட்டேன். லைட் லைட்டாக அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்தேன். பட் இனிஷியலாக போட்டது மட்டும்தான் ஸ்டேடல்ன்றதோட சாரி அயன் ஃப்ளை எல்லாமே எஜ்டில் தான் இருந்துச்சு. இனிஷியலாக போட்டது மட்டும் 100 பாயிண்ட்டு கேப் விட்டு போட்டிருந்தேன் எட்ஜை. மிச்சம் செகண்டாக போட்டது எல்லாத்தையும் 50 பாயிண்ட்டு கேப் விட்டனால அதெல்லாம் பெரிய ரிஸ்க் கிடையாது. வெறும் 7,000 6,000 தான் ரிஸ்க் இருந்துச்சு. பட் முதல்ல போட்டதில் தான் கொஞ்சம் ரிஸ்க் அதிகமாக இருந்துச்சு. 27,000 28,000 ரிஸ்க்கு. ஸோ அதுதான் கொஞ்சம் பிரச்சனை கொடுத்துச்சு. இனிஷியலாக வாலட்டைலிட்டி அப்போ டிகேவும் கிடையாது, கொஞ்சம் அதில் தான் ஆக்சுவலி லாஸு. அதுக்கப்புறம் ஆட் பண்ண பொசிஷன்ஸில் தான் எதுவும் லாஸ் கிடையாது. சும்மா கொஞ்சம் கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்த்தேன். பட் எதுவும் ஒர்க் அவுட் ஆகலை. காலையிலேயே 20,000 ரூபா போயிருச்சு. அதுக்கப்புறம் சைலண்ட் ஆகிட்டேன். ஏன்னா ப்ரீமியமும் டிகே ஆகலை. எதுக்கு தேவையில்லாமல் பிரச்சனையில் மாட்டுறது, 20,000 ரூபா போனால் போகுது அப்படின்னு கம்முன்னு விட்டுட்டேன்னு தான் சொல்லணும். ஸோ பெரிய எதுவும் ஒர்க் ஆகலை இன்றைக்கி. பட்டு இன்றைக்கி செகண்ட் ஹாஃப் ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. கொஞ்சம் ஏதாவது சின்ன ரிஸ்க் எடுத்திருந்தால் கூட நம்மளுக்கு ஒர்க் அவுட் ஆகிருக்க வாய்ப்பு இருக்குது. பட் எடுக்க தயாராக இல்லை, வேறு ஒன்றும் கிடையாது. Bank Nifty. So bank நிஃப்டியை பொறுத்த வரையும் நல்ல ஒரு டிகே தான், எதிர்பார்த்ததோட நல்ல ஒரு டிகே தான் ஆகிட்டுருக்கு. கரண்ட் வீக்காக இருந்தாலும் சரி, நெக்ஸ்ட் வீக்காக இருந்தாலும் சரி, ஒரு டீசெண்டான டிகேல தான் பேங்க் நிஃப்டி போயிட்டுருக்கு. ஸோ பார்ப்போம் இது எப்படி இருக்குது அப்படின்னு. நம்மளோட யூஷுவல் பொசிஷன் நான் இன்னும் எடுக்கல. ஸோ அந்த பொசிஷன் இங்கே ஆட் பண்ணி தான் வச்சுருக்கேன். பட் ப்ரைஸ் இன்னும் ஃபேவராக வருமா அப்படின்றத தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். என்னை பொறுத்த வரையும் ப்ரைஸ் கொஞ்சம் ஃபேவராக இருக்க மாதிரி தான் தெரியுது. இப்போதைக்கு வரையும் 400 ரூபா லாஸு ஒரு செட்டுக்கு நான் ஆட் பண்ணுது. பட் ப்ரைஸ் ஓரளவுக்கு டீசெண்டான ப்ரைஸ் தான், இன்னும் ஃபேவராக வரதுக்கும் வாய்ப்பு இருக்குது. நான் ப்ரைஸ் ஃபேவராக வருதா வரலையான்றதை நான் எப்படி சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி வேணால் சொல்கிறேன் பாருங்கள். ஸோ இந்த வீக்கோட ஸ்டேடல் பார்த்தீங்க அப்படின்னா 1467 ரூபா கிட்ட இருக்குது. ஸோ 1400 ரூபான்னு ஒரு ரவுண்ட் நம்பர் வச்சுப்போம். ரவுண்ட் நம்பர் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா கரண்ட் ஏடிஎம் வந்து 50 to 500 வச்சுப்போம். ஸோ அயன் ஃப்ளை பார்த்தீங்கன்னா 50 to 500 short பண்ணிட்டு புட் சைடில் 51,000 கால் சைடில் 43,900 அப்படின்னும் போது ஆல்மோஸ்ட் ரெண்டு சைடும் 1400 பாயிண்ட் கிட்டே எட்ஜ் பண்ணிட்டேன். எட்ஜ் பண்ணிட்டேன் அப்படின்னா என்னோடய ரிஸ்க் வந்து எவ்வளோ அப்படின்னா 400 பாயிண்ட்டு. ஏன் அப்படின்னா நான் கலெக்டட் ப்ரீமியம் வந்து 1000 பாயிண்ட் கலெக்ட் பண்ணுறேன் ஆல்மோஸ்ட் எக்ஸாக்ட்லி. ஸோ 1000 பாயிண்ட்டு கலெக்ட் பண்ணுறனால எனக்கு 400 பாயிண்ட்டு ரிஸ்க்கு. ஸோ 400 அப்படின்னும் போது நான் அயன் ஃப்ளை 3 குவான்டிட்டி போடுவேன். ஸோ அப்படின்னும் போது 3 குவான்டிட்டின்றதோட 3 லாட்டு அப்படின்னும் போது 400 பாயிண்ட்டு கேப் இருக்குது. ஸோ 400 கேப் அப்படின்னும் போது டோட்டலாக 3க்கு 1200 ரூபா கிட்ட கேப் வருது. ஸோ அயன் ஃப்ளைல வந்து 1200 ரூபா மொத்தம் ரிஸ்க் இருக்குது. நெக்ஸ்ட்டு இந்த டயகனல் கேலண்டர்னே வச்சுப்போம். ஸோ இந்த டயகனல் ஸ்ப்ரெட்டில் பார்த்தீங்க அப்படின்னா இது என்ன பண்ணியிருக்கேன்னா நெக்ஸ்ட் வீக்கை ஷார்ட் பண்ணிவிட்டு கரண்ட் வீக்கை பை பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஏடிஎம்மே எடுத்துக்கிறேன், அதான் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் வீக்கில் அதே ஸ்ட்ரைக்கை ஷார்ட் பண்ணிட்டேன். ஷார்ட் பண்ணிட்டு கரண்ட் வீக்கில் அதே ஸ்ட்ரைக்கை பை பண்ணிட்டேன். ஒரு ஷார்ட் ஸ்டேடல் ஒரு லாங் ஸ்டேடல்ன்ற மாதிரி லாங் ஸ்டேடல் கரண்ட் வீக்கில், ஷார்ட் ஸ்டேடல் நெக்ஸ்ட் வீக்கில்ன்ற மாதிரி போட்டு வச்சுருக்கேன். இப்போ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் எவ்வளோ இருக்குது அப்படின்னா எனக்கு 360 ரூபா கிரெடிட் கிடைக்கிது. ஸோ இந்த 360 ரூபா கிரெடிட்டை இது 2 குவான்டிட்டி போடுவேன். ஸோ அப்படின்னும் போது 360 360 அப்படின்னா ஆல்மோஸ்ட் 720. ஸோ கரெக்டாக சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன், 720. ஸோ 720 ரூபா இங்கே கிடைக்கிது. அங்கே ஆல்மோஸ்ட் 1200 ரூபா எனக்கு லாஸ் ஆகிடும்.
அப்படி இப்படி பார்த்தோம் அப்படின்னா 480 ரூபா நினைக்கிறேன். ஸோ 480 ரூபா எனக்கு டோட்டல் ரிஸ்க் இருக்குது இந்த பொசிஷனை இப்போ எடுத்தேன் அப்படின்னா. பட் இந்த ரிஸ்க் நம்ம கம்ப்ளீட்டாக நம்ம வந்து கேரி பண்ணுவோமா அப்படின்னு கேட்டோம்னா கண்டிப்பாக கிடையாது. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா உங்களுக்கு நல்லா தெரியும் அப்படின்னா கடைசி நாள் வரையும் பேங்க் நிஃப்டியோட ஸ்டேடல் ப்ரைஸ் வந்து 350 ரூபாலேருந்து 400 ரூபா வரையும் மெயின்டைன் ஆகும். ஸோ அப்படின்னும் போது இந்த 350 ரூபா கிரெடிட் அப்படியே ஹோல்ட் ஆகிறதுக்கு நிறைய பாசிபிலிட்டி இருக்குது. மார்க்கெட்டு மூவே ஆகலைன்னா கூட உங்களுக்கு இந்த கிரெடிட்டு மார்க்கெட்டு மூவே ஆகலைன்னா கூட ஹோல்ட் ஆகிறதுக்கு நிறைய பாசிபிலிட்டி இருக்குது. ஏன் அப்படின்னா பேங்க் நிஃப்டியோட கடைசி நாள் ஸ்டேடல் வந்து 350 ரூபாலேருந்து 400 ரூபா இந்த ரேஞ்சுக்குள்ளே தான் இருக்கும். வாலட்டிலிட்டி குறைய குறைய கொஞ்சம் குறையலாம். பட் ஃபஸ்ட்டு கேஸ் 300 ரூபா போனாலும் உங்களுக்கு ஒரு பெரிய லாஸ் இருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. அதனால தான் இந்த ப்ரைஸ் வந்து ஒரு டீசெண்டான ப்ரைஸ் அப்படின்னு நான் சொல்லுவேன். பட் நான் இன்னும் நல்ல ப்ரைஸ்க்கு எதிர்பார்க்குறேன். நான் நல்ல ப்ரைஸ் அப்படின்னா இந்த 360 வந்து ஒரு 420க்கு போகுது, இல்லை அப்படின்னா 450க்கு போகுது அப்படின்னா அது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. அதே டைமுக்கு இந்த அயன் ஃப்ளையும் ஒரு 1000 ரூபாயில் இருந்துச்சு அப்படின்னா நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. இல்லை அப்படின்னா இந்த அயன் ஃப்ளை வந்து ஒரு 980 ரூபாய்க்கு இல்லை 950 ரூபாய்க்கு போகுது, இந்த கேலண்டர் வந்து நல்ல ஒரு டெபிட்டில் ஒரு 500 ரூபாய்க்கு போகுது அப்படின்னும் போது அதுவும் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான். ஏன்னா இங்கே ஒரு 50 பாயிண்ட் குறைஞ்சி 950க்கு போச்சு அப்படின்னா நம்மளுக்கு ஆல்மோஸ்ட் ரிஸ்க் முதல்ல 400 ரூபா இருந்த ரிஸ்க்கு இப்போ வந்து 550 ரூபா மாறிடும். பட் இங்கே உங்களுக்கு அதே மாதிரி எக்ஸ்ட்ரா 100 பாயிண்ட் கிடைக்குது அப்படின்னா உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அது டபுளாக போட்டோம், ரெண்டு சைஸ்க்கு போட்டோம் அப்படின்னா 200 கிடைக்கும். ஸோ 200 அப்படின்னும் போது எக்ஸ்ட்ரா நம்ம 100 பாயிண்ட்ஸ் நல்ல ஒரு அட்வான்டேஜாக தான் கிடச்சிருக்குமே தவிர ரிஸ்க்காக மாறாது. ஸோ அந்த மாதிரி ஒரு ப்ரைஸ்க்காக தான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். ஏன்னா இந்த வீக் வந்து டிகேவை நம்மளால் ப்ரிடிக்ட் பண்ண முடியாது. ஏன்னா ஈவெண்ட் இருக்க வீக்கு. ஸோ ஏதாவது ஒன்று ஃபாஸ்ட்டாக டிகே ஆயிடுச்சு. ஃபார் எக்ஸாம்பிள் நாளைக்கு நான் எதிர்பார்க்குறது என்ன அப்படின்னா நாளைக்கு கரண்ட் வீக்கு கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக டிகே ஆகலாம், இல்லை நாளன்னைக்கு கரண்ட் வீக் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக டிகே ஆகலாம், நெக்ஸ்ட் வீக் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக டிகே ஆகலாம். அந்த டைமில் நம்மளுக்கு ஏற்ற மாதிரி ப்ரைஸ் வரும் அப்படின்ற மாதிரி நான் நினைக்கிறேன். பட் இது நடக்கணும்னு அவசியம் கிடையாது. பட் கண்டிப்பாக நடக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி நினைக்கிறேன். ஏன்னா நீங்கள் பட்ஜெட் வீக்கு இதுக்கு முன்னாடி இருந்த லைக் எலெக்ஷன் வீக்கெலாம் போய் பார்த்தீங்க அப்படின்னா கிராஃப் உங்களுக்கு புரியும், ஓரளவுக்கு ஃபேவரான மாதிரி தெரியுது. ஸோ அந்த லாஜிக்லாம் வச்சு பார்த்தா மோஸ்ட்லி நாளைக்கு எண்ட் ஆஃப் the டேயில் வரணும், இல்லை அப்படின்னா மண்டே எண்ட் ஆஃப் the டேயில் வரணும். ஸோ அந்த டைமில் இந்த பொசிஷனை என்ட்ரி கொடுத்தோம் அப்படின்னா அது ஒரு நல்ல லைக் ஷுவர் ஷாட் கால் மாதிரி எனக்கு தெரியுது. பட் வெயிட் பண்ணி பார்ப்போம். அது வரையும் ஏதாவது வீக்லியில் டைம் பாஸ் பண்ணிகிட்டு இருக்க வேண்டியது தான். இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிற வரையும். ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சதுன்னா ஃபுல் குவான்டிட்டியும் ஃபுல் கேபிட்டலும் போட்டு டம்ப் பண்ணிட்டு உட்கார வேண்டியது தான். ஸோ பார்ப்போம் எப்படி போகுது அப்படின்னு. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. Thank you.